இயேசு சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வசனத்தின்படி நாம் நன்மையை அனுபவிப்போமா, தீமையை அனுபவிப்போமா? ஆசீர்வாதத்தை அனுபவிப்போமா, சாபத்தை அனுபவிப்போமா? பாதுகாவலை அனுபவிப்போமா மாட்டோமா என்பது எதை பொறுத்து இருக்கிறது? நாம் கர்த்தர் பேரில், கர்த்தர் அவருடைய வார்த்தை, கர்த்தர் அவருடைய வார்த்தையில் சொன்னபடி இப்படிப்பட்ட வேதனையான நாட்களிலும் கர்த்தர் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தையின்படி என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாப்பார். கர்த்தரின் மேய்ப்பராயிருந்து நான் தாழ்ச்சியடையேன் என்ற வார்த்தையின்படி என் குடும்பத்தை இப்படிப்பட்ட வேதனையான நாட்கள் நடுவிலும் கர்த்தரின் குடும்பத்தின் தேவையெல்லாம் சந்திப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என் குடும்பத்திற்கு நல்ல எதிர்காலத்தை தருவார் என்று சொல்லி ஒரு விசுவாசிக்கிற இருதயம் நம் உள்ளத்தில் இருந்தால்தான் நாம் இப்படிப்பட்ட வேதனையான நாட்கள் நடுவிலே கர்த்தர் நம் வாழ் வாழ்விலே அதிசயங்களை செய்வதை நாம் என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். பாருங்க.